எல்லோருக்குமே சந்தோஷமாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும். இதை நாங்கள் சொல்லிக் கொள்வோமே தவிர அது நடைமுறைக்கு சாத்தியப்படும் வகையில் நாங்கள் மாற்றிக்கொள்ளுகிறோமா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எங்களோடு இணைந்திருக்கிறார் இந்தியாவிலே, தென்னிந்தியாவிலே, அதுவும் சென்னையிலே புகழ்பெற்ற தென்றல், திரு தென்றல் அவர்கள் இணைந்திருக்கிறார். இந்த உணவு பழக்க வழக்கங்கள் மூலம் எங்களை ஆரோக்கியப்படுத்துவது. நான் ஆரம்பத்திலே கேட்டிருந்தோம், உடல் பருமன் அதிகரிக்கின்ற பொழுது என்ன செய்வது என்று. சில பேர் உடல் பருமன் மிக குறைந்தது, பரம்பரை ரீதியாக மிகவும் இருப்பார்கள். தொடர்ச்சியான பிரச்சனைகளுக்கு இவர்களுக்கு என்ன வகையான உணவுகளை நாங்கள் அவர்களை உடல் பருமன் மாற்ற முடியும்? அதிகமாக சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்டார்கள், பழக்கப்படவில்லை அவர்கள். ஆனால் எப்படி அவர்களை உடல் பருமன் அதிகரிப்பவர்களாக மாற்ற முடியும்?
உடல் எடை அதிகமாக இருக்கிறோமா, உடல் எடை குறைஞ்சு இருக்கிறோமா என்பது முக்கியம் அல்ல. ஆரோக்கியமா இருக்கிறோமா அப்படிங்கிறதா முக்கியம்.
அதுதான் தோட்டத்துக்கு ஒரு ஆள் ஒரு கொஞ்சம் ஓரளவு உடம்பாக இருந்தால் தான் அது ஆரோக்கியமாக இருப்பதாக ஒரு எண்ணப்பாங்கு வரும். ஒரு அம்மாவை கேட்டால் என்ன சொல்லுவா, அந்த பிள்ளை மெலிந்து போயிருக்கிறானே கொஞ்சம் சாப்பிடுப்பான்னு சொல்லுவா. அந்த விடயத்தை
பரம்பரை ரீதியாக மெலிந்து இருப்பவரை உடல் எடை அதிகப்படுத்த முடியாது.
முடியாது.
அதற்காக நினைப்பதை, அந்த நினைப்பை தான் மாற்ற வேண்டும். அந்த நினைப்பை தான் மாற்றணும். நல்ல ஆரோக்கியமாக உடல் வாகோடு இருந்தவர் திடீரென்று உடல் எடை குறைஞ்சா அவரை மாற்ற முடியும்.
ஆமா,
அவரை உடல் எடை மீண்டும் கொண்டு வர முடியும்.
கொண்டு வர முடியும்.
முந்திரி பருப்பு, திராட்சை, துளசி இலை இது அடிக்கடி சாப்பிட்டு வரும் பொழுது அவருடைய உடல் தன்மை அதிகமாகும்.
ம் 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 ம்
பாதாம் பருப்பு ஊற வச்சு எடுக்கும் பொழுது, பேரிச்சம்பழம் சாப்பிடும் பொழுது, அக்ரூட் பருப்பு சாப்பிடும் பொழுது அவருடைய உடல் எடை அதிகமாகும்.
ம் ம் ம்
இது எதுவுமே கிடைக்கல அப்படின்னா தினசரி காலையில நிலக்கடலை 6 மணி நேரம் ஊற வச்சு சாப்பிடும் பழக்கம் அவருக்கு இருந்தாலும் அவருடைய உடல் எடை அதிகமாகும்.
ம் ம்
மிக ஒல்லியாக இருக்கக்கூடியவர், மெலிந்த தேகம் இருக்கக்கூடியவர் எடை அதிகரிக்கணும்னு நினைக்க வேண்டாம். நீங்க ஆரோக்கியமா இருக்கிறீங்க, மிக நல்லது.
நினைக்க வேண்டாம். ஆனால் உடல் எடை அதிகரிப்பவர்கள் மட்டும்தான் உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நீங்கள் சொன்னீர்கள் பரம்பரையாக இருக்கின்ற உடல் எடை குறைந்தவர்களை மாற்ற முடியாது. பரம்பரையாக இருக்கின்ற உடல் எடை கூடியவர்களை குறைக்க முடியுமா?
அது முடியும். அவர்களுக்கு செல்கள் தினசரி செல்லினுடைய குணம் என்ன அப்படின்னா சுருங்கும் விரியும் தன்மை கொண்டது.
ம்
அவர்களுக்கு செல் விரியும் தன்மையில இருக்கும். அதனால உடல் எடை அதிகமாக தெரிவார்கள். எடை அதிகமாக இருக்கிறதோ இல்லையோ, பார்ப்பதற்கு உடல் பருமன் அதிகமாக தெரியும்.
ம்
அவர்களுக்கு சோடியம் சக்தி, கால்சியம் சக்தி, இந்த சக்திகள் குறைபாடுகள் இருக்கும்.
ம் ம்
அயோடின் சக்தி குறைபாடு இருக்கும். ரத்தத்தை ஒழுங்குபடுத்தும் பொழுது, ரத்த சத்துக்களை ஒழுங்கு நிலைக்கு கொண்டு வரும் பொழுது உடல் எடை தானாக அவர்களுக்கு குறையும்.
ம் சரி, இதை தாண்டி இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. சர்க்கரை வியாதி எங்களுடைய நாட்டிலே கிட்டத்தட்ட 80 வீதமானவர்களுக்கு இந்த சர்க்கரை வியாதி இருக்கிறது. சர்க்கரை வியாதியில் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, அதனுடைய தாக்கங்களை குறைத்துக் கொள்வதற்கு, சர்க்கரை வியாதியை முற்று முழுதாக மாற்ற முடியாது என்று என் போன்ற எல்லோருமே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். முற்று முழுதாக மாற்ற முடியாதா? அந்த கேள்வி உங்களிடம் வைக்கிறோம் முதலாவதாக. இரண்டாவது, அவர்கள் தங்களை முகாமைப்படுத்திக் கொள்வதற்கு ஆரோக்கியமாக நீண்ட காலம் அந்த வருத்தம் இருக்கிறதே உணராமல் வாழ்வதற்கு என்ன வாழ்க்கை முறை?
சீனி வியாதியை முழுமையாக குணப்படுத்த முடியும் இயற்கை உணவுகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது. தென்றல் டயட் அப்படிங்கிற பேர்ல 5 நாள் பயிற்சி வகுப்புகள், நிறைய பயிற்சி வகுப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மாதம் ஒரு முறை தென்னிந்தியாவில் பயிற்சிகள் நடக்குது. நிறைய நாடுகளில், வெளிநாடுகளில் என்னுடைய பயிற்சி வகுப்புகள் நடக்குது. இந்த பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ளும் பொழுது மக்களுக்கான டயட் முறைகளை கொடுக்குறோம். காலை என்ன சாப்பிட வேண்டும், மதியம் என்ன சாப்பிட வேண்டும், அடுத்த வேளை பசிக்கும் போது என்ன சாப்பிட வேண்டும், உணவுகள் தர்றோம். இப்போ சீனி வியாதிக்காரர்களுக்கு ஒரு எளிமையான உணவு சொல்றேன், தொலைக்காட்சி நேயர்கள் பார்த்து பயனடையட்டும். கோதுமை, முழு கோதுமை, அரைக்கப்படாத அரிசி கோதுமை, முழு கோதுமை ஒரு கைப்பிடி எடுத்து இரவு நேரம் ஊற வைக்கணும்.
சரி.
மறுநாள் காலையில் அதை எடுத்து நல்லா பிளெண்டர் பண்ணணும். பிளெண்டர் பண்ணும்போது நிறைய பால் கிடைக்கும், கோதுமை பால் கிடைக்கும்.
ஆமா.
கோதுமை பால் ஒரு கிளாஸ் எடுத்துக்கணும்.
ம்.
இன்னொரு கிளாஸ்ல தேங்காய் பால் எடுத்துக்கணும், ஃப்ரெஷ் கோகனட் மில்க். ரெண்டையும் எடுத்து ஒரு கிளாஸ் கோதுமை பால், ஒரு கிளாஸ் தேங்காய் பால், ரெண்டையும் கலந்துக்கணும். கொஞ்சம் ஏலக்காய் தூள் அதில் கலந்து, கொஞ்சம் தேன் அல்லது நாட்டு சர்க்கரை, கரும்பு, ஒரிஜினல் கரும்பு சர்க்கரை கலந்து சாப்பிடும் பொழுது அதன் பிறகு 6 மணி நேரம் பசி உணர்வு இருக்காது.
ம்.
மிக எளிமையான சிறந்த உணர்வு, சமைக்கப்படாத உணவு,
பச்சையா கோதுமை மாவை சாப்பிட முடியுமா ஐயா?
ரொம்ப அருமையா சாப்பிட முடியும்.
பிரச்சனை இல்லை.
ஒரு முறை இந்த உணவு சாப்பிட்டீங்கன்னா ஒரு தடவை குடிக்கும் பொழுது உங்களுக்கு பேரானந்தம் கிடைக்கும்.
ம்.
உடல் முழுக்க உங்களுக்கு ஆனந்தம், பரவசம் கிடைக்கும்.
ஆ.
அதன் பிறகு சமையல் உணவை பத்தி யோசிக்கவே மாட்டோம்.
நேர்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறோம். பச்சையாக கோதுமை மாவை ஒரு கைப்பிடி எடுத்து அதை நேரத்தை எங்கள் பக்கத்திலே ஒரு நாள் ஊற வைத்து அடுத்த நாள் காலையிலே நாங்கள் அது களியாக வந்துவிடும். அதை நாங்கள் பிளெண்டரிலே போட்டு அரைத்து
கோதுமை மாவல்ல, கோதுமை அரிசி, அரைக்கப்படாத முழு கோதுமை, முழு தானியம், முழு தானியம், அரைக்கப்படாத கோதுமை.
அரிசி முழு தானியம், அரைக்கப்படாத கோதுமை. அதுக்கு பிறகு நீங்கள்
மறுநாள் காலை அரைத்து தேங்காய் பாலை கலக்க,
தேங்காய் பால் மாவை அல்ல, தேங்காய் உண்மையாகவே தேங்காயை திருவி அதனால் புழிந்தெடுத்த தேங்காய் பாலை எடுத்து அதனோடு சேர்த்து கொஞ்சம் தேனையோ அல்லது சர்க்கரையோ போட்டு குடித்தால் பேரானந்தம் கிடைக்கும்.
தேங்காய் திருவி தேங்காய் பாலை, தேனோ அல்லது நாட்டு சர்க்கரையோ ஏலக்காய் பவுடர் பேரானந்தம்.
6 மணித்தியாலத்துக்கு பசியே வராது. உண்மையாக ஒரு விடயம், இந்த பசி வருவதுதாங்க பல பேருக்குள்ள பிரச்சனையே. கொஞ்சம் நீண்ட இடைவெளியில் பசி வராமல் இருக்குமாக இருந்தால் உண்மையாகவே ஆரோக்கியமாக இருக்கும். இதை நீங்களும் பின்பற்றி பாருங்கள். இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது, சரும நோய். சரும நோய், ஸ்கின் டிசீஸ் என்று சொல்லிக் கொள்ளுகிற விடயம் எல்லோருக்குமே வரும். யாரும் சரும நோயிலிருந்து விலக்களிக்கப்பட்டவர்கள் இல்லை. ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு வரும். சரும நோயை சில பேர் சொல்வார்கள் குணப்படுத்தி விடலாம். சில பேருக்கு குணப்படுத்தாமல் எப்பொழுதுமே மருந்து எடுத்துக்கொண்டே இருக்கின்றவர்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு இந்த உணவு பழக்க வழக்கம் மிக முக்கியம் என்று அதிகமாக சொல்லுவார்கள். அவர்களுக்கான உணவு பழக்க வழக்கங்கள் எவ்வாறு இருக்கலாம்?
சரும நோய் உள்ளவர்கள் உணவு பழக்க வழக்கத்தில் பால் நிறுத்தினாவே சரும நோய் சரியாயிரும்.
பால்.
பால் சாப்பிடக்கூடாது.
இப்போ சரும நோய் இருப்பவர்கள் உடல் அதிகரிப்பவர்களாக இருக்கின்ற பொழுது ரெண்டுக்கும் பொதுவாக இந்த பாலை நிறுத்த முடியுமா?
இல்ல,
இப்போ இன்னொரு வருத்தத்துக்கு பால் தேவைப்படும், நீங்க சொன்னது போல் இன்னொரு தேவைக்கு பால் அதிகமாக தேவைப்படும். இன்னொரு வருத்தத்துக்கு பால் எங்களுக்கு தேவையில்லை என்று வருகின்ற பொழுது
பால் யாருக்குமே அவசியம் இல்லாத உணவு. பாலுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஒயிட் பாய்சன்.
ஒயிட் பாய்சன், பால், டீ, காஃபி சாப்பிடக்கூடாது.
ஆஹா.
ஸ்கின் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் குளியல் முறையை மாற்றணும். சோப்பு பயன்படுத்தவே கூடாது.
சரி.
பச்சை வெங்காயத்தை அரைச்சு உடம்பெல்லாம் பூசி 1 மணி நேரம் ஊற வச்சு அதன் பிறகு சாதாரண தண்ணி, பச்சை தண்ணி ஊற்றி குளிக்கணும். பீட்ரூட் குளியல், கேரட் குளியல், சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு குளியல், வேப்பிலை குளியல், புதினா குளியல், கொத்தமல்லி குளியல், பில்வம் பழம் குளியல், தயிர் கேடு, தயிர் குளியல், இதெல்லாம் இயற்கையாகவே உடம்பெல்லாம் பூசி ஒரு நாளைக்கு ஒரு குளியல்.
பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயம்? சின்ன வெங்காயம்.
கேரட்டை நல்லா அரைச்சோம் அப்படின்னா அல்வா மாதிரி வந்துடும். அதை எடுத்து உடம்பெல்லாம் பூசணும், தலைமுடியெல்லாம் பூசணும். உடம்பெல்லாம் பூசி ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் அமைதியாக ரெஸ்ட் எடுக்கணும். அதன் பிறகு தண்ணி ஊற்றி குளிச்சாங்க அப்படின்னா ஸ்கின் மினு மினுன்னு மின்னும்.
சரி, பிரச்சனை என்னென்றால் இது எல்லோருமே சொல்லுகின்ற விடயம் என்ன விடயம் என்றால் ஊத்தை போகுமா?
ஆமாம், அழுக்கு போகும், நாற்றம் இருக்காது, உடம்பு நாற்றம் இருக்காது. ஒரு முறை நீங்க வெங்காய குளியலோ கேரட் குளியலோ பீட்ரூட் குளியலோ குளிச்சா மேக்கப் இல்லாமலேயே சினிமா ஹீரோ ஹீரோயின் மாதிரி இருப்பீங்க, மிக அழகா இருப்பீங்க.
கேட்கின்ற பொழுதே ஆசையாக இருக்கிறது. நேர்களை தயவு செய்து உங்கள் வீடுகளிலே நிச்சயமாகவே இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். இதில் ஒன்றும் இழக்கப் போவதில்லை. பீட்ரூட் குடியில குளித்து பாருங்கள், அது சிவப்பாக இருக்கும். ஆனால்
பீட்ரூட் குளியலுக்கு இன்னொரு பேர் இருக்கு, பாட்ஷா குளியல். ஒரு தடவை குளிச்சா 100 தடவை குளிச்ச மாதிரி.
5 நாள் ஒன்றாக இருந்து உங்களுடைய பட்டறையிலே இருந்து எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை மாற்றுவோமாக இருந்தால் ஆரோக்கியமாக வாழலாம். வாய்ப்பு கிடைப்பவர்கள் சம்பந்தமான பதிவுகளை நீங்கள் இணையதளத்தின் ஊடாக பெற்றுக்கொள்ளலாம். நேரடியாக பங்கு கொள்ள முடியாவிட்டால் இணையதளங்கள் மூலமாக இந்த வாழ்க்கை முறை சம்பந்தமான பல விடயங்களை நீங்கள்
Thendral international foundation.
international Foundation என்பதை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் உங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு விடயம், உடல் பருமனை நாங்கள் பார்த்தோம், சர்க்கரை வியாதியை நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக சருமத்தில் வருகின்ற ஒரு பிரச்சனை. நீங்கள் சொன்னால் சருமத்துக்கு சவர்க்காரமே பயன்படுத்தக்கூடாது, மாறாக இந்த உருளைக்கிழங்கு, பீட்ரூட், வெங்காயத்தை அரைச்சு அதன் மூலம் நீங்கள் குடிக்கலாம், ஊத்தையும் போகும் என்ற ஒரு விடயம். இன்னும் ஒரு முடி உதிர்தல், அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த முடி உதிர்தல் ஒரு பிரச்சனை, முடி கருப்பாக இருக்க வேண்டும் என்பது ஒரு பிரச்சனை.
முடி உதிர்வு,
சின்ன வயதிலே பல பேருக்கு இளநரை வருகிறது. இவர்களுக்கு எவ்வாறு நாங்கள்
மருதாணி இலை, குப்பை மேனி இலை, இதை அரைச்சு தலைக்கு பூசி குளிக்கும் பொழுது முடி நரையிலிருந்து தப்பிக்க முடியும். முடி வளர்ச்சி அதிகமாக கிடைக்கும். உணவுகளில் நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கணும், நெல்லிக்காய் அதிகமாக சேர்த்துக்கணும். இது சேர்த்துக்கொள்ளும் பொழுது நமக்கு முடி நல்ல வளர்ச்சி அதிகமாக கிடைக்கும். புரோட்டீன் உணவுகள் அதிகமாக எடுத்துக்கணும்.
அறிக்கை.
அரிசி உணவுகளை கொஞ்ச நாளைக்கு குறைச்சாவே முடியினுடைய வளர்ச்சி அதிகமாகும். இரத்த ஆற்றல் யாருக்கு அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு முடி நகம் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். வேஸ்டேஜ் புரோட்டீன் தான் நகமாகவும் தலைமுடியாகவும் வெளிவரும். அப்போ இவங்க சாப்பிடக்கூடிய உணவு முறைகளில் நிறைய இயற்கை உணவுகள் இருப்பது போலவும் முளைகட்டிய தானிய பயிர்கள் இருப்பது போலவும் மாற்றினாங்க அப்படின்னா நிறைய தலைமுடி வளர வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு உண்டு.
தலைமுடி வளர்வதற்கு ஒரு முத்திரை பயிற்சி இருக்கு.
விரல் நுனி நகங்கள் இருக்கு.
ம்.
இந்த நகங்களை உரசும் பொழுது 20 நிமிடம் காலையில வெறும் வயிற்றில் அப்படி உரசும் பொழுது அவர்களுக்கு முடியினுடைய வளர்ச்சி அதிகமாகும். முடி வளர்ச்சி அதிகமாகுங்கிறதுனால 20 நிமிஷத்துக்கு மேல 2 மணி நேரம் உரசுனீங்கன்னா அதிகமா வளர்ந்துற போகுது.
உண்மையாவா?
கொஞ்சம் கொஞ்சம் 20 நிமிஷம் தான் உரசணும். சில பேர் அப்படி நினைச்சுக்குவாங்க, 2 மணி நேரம் நம்ம உரசிட்டு இருந்தோம்னா முடி நிறைய வளர்ந்துரும்.
இல்ல, அது பரவாயில்ல. நாங்கள் வேலை செய்கின்ற பொழுது, சிந்திக்கின்ற பொழுது தான் செய்து கொண்டே நாங்கள் செய்யலாம்.
செய்யலாம், செய்யலாம், தாராளமா செய்யலாம். இதுக்கு பெயர் வந்து உரசு முத்ரா என்று பெயர். உரசு முத்ரா.
இது நேர்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களாக இருந்தால் இலகுவாக ஒரு கஷ்டம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு 48 நாள் ஒரு மண்டலம்.
48 நாட்களுக்கு தொடர்ந்து காலை நேரத்தில் 20 நிமிடம்.
ஆமா, நிச்சயமாக 20 நிமிடம் காலையிலே இந்த 2 நிகங்கள், 5, அதாவது மொத்தமாக 4 நிகங்கள் ஒன்றாக உரசுகின்ற வகையிலே நீங்கள் தொடர்ச்சியாக செய்வீர்களாக இருந்தால் அழகாக உங்களுக்கு முடி வளரும்.
நான்
இன்னும் ஒரு விடயம் கேட்க வேண்டும், 2 விடயம் கேட்க வேண்டும், வேகமாக நாங்கள் கேட்கலாம். ஒன்று மன அழுத்தம், ப்ரெஷர், மன அழுத்தம் அல்ல, பிளட் ப்ரெஷர். அந்த பிளட் ப்ரெஷர் வருகின்ற பொழுது அதை கட்டுப்படுத்துவதற்கான உணவு முறைகள் இருக்கிறது.
பிளட் பிரஷர் அப்படிங்கிற போது உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் தான் புதுப்பிக்கும் தன்மையை இழக்கும் பொழுது பிளட் பிரஷர் வருது. தினசரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் சத்து பொருள்களாக மாறி செல்கள் தன்னைத்தானே புதுப்பிக்கும். புதுப்பிக்கும் தன்மை இழக்கும் பொழுது பிளட் பிரஷர் உருவாகும். அப்போ நேர நேரத்துக்கு டயத்துக்கு சாப்பிடணும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. டயத்துக்கு சாப்பிடாம பசிக்கும் போது மட்டும் சாப்பிடும் பழக்கம் இருந்தால் பிளட் பிரஷர் அப்படிங்கிற பிரச்சனை வரவே வராது. இளநீர் பாயாசம் அப்படிங்கிற ஒரு உணவு, அற்புதமான உணவு இருக்கு பிளட் பிரஷரை சரி செய்யறதுக்காக. இளநீர் எடுக்கணும். இளநீர் உள்ள அந்த தேங்காய் இருக்கும், அதையும் வலிச்சதுல எடுத்துக்கணும். ஒரு வாழைப்பழம், புளி வாழைப்பழம் ஒரு வாழைப்பழம், ஒரு வெற்றிலை, 2 பேரிச்சம்பழம் எல்லாம் எடுத்து மிக்சியில வச்சு பிளெண்ட் பண்ணும் பொழுது ஒரு டம்ளர்ல ஜூஸ் பாயாசம் மாதிரி வரும். அது இளநீர் பாயாசம் உணவு, இயற்கை உணவு, சமைக்கப்படாத அமிர்த உணவு, தேவாமிர்தம், தேவர்கள் சாப்பிட்ட அமிர்த உணவு, மிக ருசியாக சுவையாக இருக்கக்கூடிய உணவு. தொடர்ந்து காலை வேளை உணவாக எடுத்து வரும் பொழுது மிக சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும்.
நிச்சயமாக. இறுதியாக இன்னும் ஒரு விடயம் கேட்க வேண்டும். எந்தெந்த உணவுகளை நாங்கள் எடுக்கக்கூடாது? இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஏனென்றால் எல்லா பொதுவாகவே இந்த உணவுகளை தவிர்த்தே விடுங்கள் என்று நீங்கள் சொல்லக்கூடிய உணவுகள் என்ன?
மனிதன் நரகத்துக்கு போனா, நரகம் சொர்க்கம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. நரகத்துக்கு போனா என்ன செய்வாங்க? எண்ணெய் சட்டியில போட்டு பொரிச்சு எடுப்பாங்க, நம்மளை வறுத்துருவாங்க. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? நிறைய உணவுகளை எண்ணெய் சட்டியில போட்டு பொரிச்சு பொரிச்சு எடுக்கிறோம், அவித்து எடுக்கிறோம். அவித்த உணவுகள், பொரித்த உணவுகள், நறுக்கப்பட்ட வெட்டப்பட்ட அதனுடைய தன்மை மாற்றப்பட்ட உணவுகளை நம்ம எடுக்கவே கூடாது. நரகத்துல போனா நமக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனையெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்? காய்கறிகளுக்கு இங்கேயே கொடுத்துட்றோம். காய்கறிகளை பொரிச்சு அவிச்சு வறுத்து deep fry, long deep fry, fry பண்ண உணவுகளை சாப்பிடும் பொழுது இந்த உடம்பு நரகமா மாறிடும். அப்படி உணவுகளை சாப்பிடும் போது மனிதன் அரை வயிறு சாப்பாடு, அரை வயிறு தண்ணி இருக்கணும், அரை வயிறு எம்டியா இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்ப மனிதன் எப்படி சாப்பிடுறான்னா அரை வயிறு சாப்பிடுறது கிடையாது, உடம்ப ரெண்டா பிரிச்சு இந்த பாதிக்கு மேல வயிறிலிருந்து தலை வரைக்கும் சாப்பிட்றான் மனிதன். இவ்வளவு சாப்பிட்டு இவ்வளவு சாப்பிட்டு இவ்வளவு சாப்பிட்டு இவ்வளவு சாப்பிட்டு இவ்வளவு சாப்பிட்றான். இப்ப இவ்வளவு உணவுகள் எடுக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, உடம்பு கீழிருந்து மேல வளர்றதை விட சைடுல வளர்ந்துட்டு போகுது நிறைய மனிதர்களுக்கு உடம்பு. அப்போ உடல் வளர்ச்சி அதிகமாகிறதுக்கு காரணமே பொரிக்கப்பட்ட அவிக்கப்பட்ட உணவுகள். அவித்த உணவுகள் சாப்பிடக்கூடாது. சமையல் செய்த உணவுகளை தவிர சமைக்காத உணவுகள் சாப்பிடணும். சூரியன் நேரடியாக சமைத்த உணவு காய்கறிகளும் பழங்களும். காய்கறிகளும் பழங்களும் சூரிய வெப்பத்தில் சமைக்கப்பட்ட உணவு. இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்களும் பழங்களும் சாப்பிடும் பொழுது மிகுந்த தேக ஆரோக்கியத்தோடு இருக்கலாம்.
சூரியன் நேரடியாக சமைத்த உணவு இந்த காய்கறிகள். அதை தாண்டி இன்னொரு சமையல் அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அவசியமில்லை. உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் உடல் பருமன் உட்பட, அதே நேரத்தில் சர்க்கரை வியாதி உட்பட, பிரஷர் உட்பட, தலைமுடி வளர வேண்டுமாக இருந்தால் இந்த பயிற்சி எல்லா விடயத்தையும் அழகாக எங்களுக்கு இந்த காலை வேளையிலே பதிவு செய்திருக்கிறார். திரு தென்றல் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கிறார், ஆன்மீக சொற்பொழிவாளர் கூட. ஆகவே இதுவரை நேரமும் கலையகத்துக்கு வருகை தந்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.